சூதாட்டம்ங்கிறது உண்மைக்கு புறம்பான விஷயம். அந்த விஷயங்கள்ல ஈடுபட்டு அங்க பணத்தை தொலைச்சிட்டு அதை கேளக்கியர் மீட்டு கொடுப்பாரானா மீட்டு கொடுக்க மாட்டார். இவங்க ஒரு தொழில் அதிபதியாகவே இருந்தாலும் ஸ்லோவா இருப்பாங்க, பட் பிசினஸ் மேனா இருப்பாங்க. இயல்பாகவே வயிறு பகுதி வந்து மந்தமா செயல்படும். ஆன்லைன்ல இந்த மாதிரி பணத்தை தொலைச்சிட்டேன், நீங்க ஏழு நாள்ல பணம் வரும்னு சொன்னீங்க, கேட்டது நடக்கும், நீங்க நான் முப்பது லட்சத்தை தொலைச்சேன். ஆஹ் இன்னைக்கு கேளக்கியர் சித்தர் சொல்லி புது பிசினஸ் ஸ்டார்ட் பண்றவங்க எல்லாருமே கேளக்கியர் சித்தர் துணை அப்படின்னு போடுறாங்க. சனிக்கிழமை பிறந்தவர்கள் பாத்தீங்க அப்படின்னா இவர்களுடைய ஸ்பீடு வந்து கம்மியா இருக்கும். சனி அப்படின்னாலே மந்தம் அப்படின்னு அர்த்தம். சனிக்கிழமை பிறந்தவங்க கொஞ்சம் மந்தமா இருப்பாங்க. ஆனா சனி அப்படிங்கிறவர் வந்து தொழில்காரகன், ஆயுள்காரகன். ஸோ இவங்களுக்கு வந்து ஆயுள் நல்லா இருக்கும். கஷ்டப்படுவாங்க, பட் லைஃப் லாங் கஷ்டப்படுவாங்க. இவங்களுக்கு அற்ப ஆயுள்லாம் கிடையாது, இவங்களுக்கு நல்ல நீடிய ஆயுள் இருக்கும். இவங்க ஒரு தொழில் அதிபதியாகவே இருந்தாலும் ஸ்லோவா இருப்பாங்க, பட் பிஸ்னஸ் மேனா இருப்பாங்க. சில பேர் ஸ்பீடா இருப்பாங்க, பட் பிஸ்னஸ் மேனா இருக்க மாட்டாங்க. பட் இவங்க பிஸ்னஸ் மேனா இருப்பாங்க. ஆனா இவங்க கஷ்டப்படுவாங்களா அப்படின்னு கேட்டா இல்ல. கம்பேரிட்டிவ்லி அந்த நாள் தானே ஒரே இந்த மந்தம் தான் இவங்களுக்கு பிரச்சனையே ஒழிய ரொம்ப கஷ்டப்படுவாங்க சனிக்கிழமை பிறந்தா அப்படிலாம் இல்லை. ரெண்டாவது, இவர்களுக்கு வந்து ஜீரண கோளாறு பிரச்சனை வரும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சனிங்கிறது வந்து ஒரு இருள் ஆதிக்கம் நிறைந்த ஒரு நாள். இந்த நாள்ல பிறந்தவங்களுக்கு வந்து இயல்பாகவே வயிறு பகுதி வந்து மந்தமா செயல்படும். அதனால இவங்க வந்து என்ன சாப்பாடு எடுத்துக்கிட்டாலும் கடைசியா கொஞ்சம் ஜீரணம் ஆகிறதுக்கு ரசமோ இல்ல வெத்தலை பாக்கோ இதற்கான பொருட்களை உள்ள எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. கல்லீரல் குறைபாடு உங்களுக்கு மேக்சிமம் இருக்கும். ஸோ இவங்க கல்லீரலை ஆக்டிவேட் பண்றதுக்கு என்னென்ன உணவுப் பொருள் பதார்த்தங்கள் இருக்கோ அதை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஹெல்த்ல வயிற்று பகுதியில கான்சென்ட்ரேட் பண்றது சனிக்கிழமை பிறந்தவர்களுக்கு ரொம்ப நல்லது. இப்ப மக்கள் நிறைய பேர் என்ன கேட்கறாங்க அப்படின்னா, ஆன்லைன்ல வந்து ஒரு பணத்தை தொலைச்சிட்டேன், அந்த பணம் எனக்கு மீண்டும் வரணும், ஏன்னா கேளக்கியர் தானே இன்ஸ்டன்டா கொடுக்கக்கூடியவர், அப்ப எனக்கு இன்ஸ்டன்டா பணம் வரணும். எல்லாருக்குமே ஆசை, சீக்கிரமா நான் வீடு கட்டணும், சீக்கிரமா கார் வாங்கணும், சீக்கிரமா நான் வாழ்க்கையில செட்டில் ஆகணும். அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, எது யார் ஸ்பீடா கொடுப்பா? அப்ப வருங்காலத்துல இன்னும் ஒரு இருபது வருடம் கழிச்சு பாத்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு எப்படி திருப்பதியை நோக்கி மக்கள் ஓடிக்கிட்டு இருக்காங்களோ அடுத்து கேளக்கியரை நோக்கி மக்கள் ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா இவரு இன்ஸ்டன்டா கொடுக்கிறார். பணம் அப்படின்னாலுமே நீங்க போதும்னு சொல்ற அளவுக்கு கொடுக்குறார். பணமும் சாப்பாடும் ஒரு மனுஷன் வந்து சாப்பாட்டுக்கு போதும்னு சொல்லிடுவான், ஆனா பணத்துக்கு போதும்னே சொல்ல மாட்டான். ஆனா கேளக்கியர் கொடுக்க ஆரம்பிச்சுட்டா பணத்தையே நீங்க போதும்னு சொல்ற வரைக்கும் கொடுப்பாரு. உங்களுடைய பணம் சார்ந்த அனைத்து பிரச்சனைகளையுமே அவர் தீர்க்கிறார். இதுல ஒரே ஒரு சின்ன தெளிவு மட்டும் படுத்தணும். நீங்க ஒரு எம்எல்எம் பிசினஸ் பண்ணி ஆன்லைன்ல ஒரு சூதாட்டத்தில் ஈடுபட்டு பணத்தை தொலைச்சிட்டு அந்த பணத்தை கேளக்கியர் மீட்டு கொடுப்பாரா அப்படின்னு கேட்டா அந்த வேலையை கேளக்கியர் செய்ய மாட்டார். என்ன அப்படின்னா, இந்த இடத்துக்கு ஏன் செய்ய மாட்டார் அப்படின்னா, இங்க வந்து ஒரு நன்மை ஒரு தீமை அப்படின்னு நம்ம முன்னோர்கள் வகுத்து கொடுத்துருக்காங்க. நீங்க சூதாட்டம்லாம் ஆடக்கூடாது, முன்பின் தெரியாதவர்களுக்கு லட்சக்கணக்கில் பணம் கொடுக்க கூடாது. அப்படி நீங்க கொடுக்குறீங்கன்னா இது பேராசையினால கொடுத்தீங்க.
இன்னைக்கு ரெண்டு லட்சம் போட்டா நாலு லட்சம் வருதுன்னாங்க, அதன் அடிப்படையில போட்டேன் மொத்தமும் போயிருச்சு. இதுதான் பேராசை. சோ இந்த பேராசையினால நீங்க ஒரு பணத்தை தொலைச்சிட்டு அதை வந்து கேளக்கியர்கிட்ட கேட்காதீங்க. நிறைய பேர் எங்கிட்ட, சார் நான் ஒரு வாரமா மந்திரம் சொல்றேன், எனக்கு வேண்டுதல் நடக்கல, என்ன வேண்டுதல் அப்படின்னு கேட்டேன். உண்மையாலுமே சமீபத்துல நானே என்ன நிறைய பேர் என்னை தேடி வரவங்க மந்திரம் பலிக்கல, மந்திரம் பலிக்கலங்கிறதுக்கு இங்க வாய்ப்பே இல்லை. அந்த காரணத்தை தெரிஞ்சுக்க நான் விருப்பம் இல்லாம இருந்தேன். அதன் பிறகு என்னன்னா, நீங்க என்ன வேண்டும் நீங்க முதல்ல அதை சொல்லுங்க அப்படின்னு கேட்டேன். எல்லாரும் சொல்றது ஆன்லைன்ல இந்த மாதிரி பணத்தை தொலைச்சிட்டேன், நீங்க ஏழு நாள்ல பணம் வரும்னு சொன்னீங்க, கேட்டது நடக்கும், நீங்க நான் முப்பது லட்சத்தை தொலைச்சேன், எனக்கு ஏழு நாள்ல முப்பது வர முப்பது லட்சம் வரல அப்படிங்கிறாங்க. சோ இது வந்து சிறுபிள்ளைத்தனமா இருக்குது. இப்ப இறந்தவங்க மீண்டும் வரணும் ஏழு நாள் மந்திரம் சொன்னா இறந்தவங்க எனக்கு திரும்ப வரலையே அப்படின்னு கேள்வி கேட்கிற மாதிரி இருக்கு. அதாவது நமக்குன்னு சுய அறிவுன்னு ஒண்ணு இருக்கு. மாடி மேல இருந்து கீழே குதிச்சு சக்திமான் காப்பாத்துவாரான்னு கேட்டா சக்திமான் காப்பாற்ற மாட்டார், சக்திமான் மீதி வேலையெல்லாம் செய்வார். அந்த மாதிரி இருக்குது. சிறுபிள்ளைத்தனமா கேள்விகளை கேட்கக்கூடாது. பணம் சார்ந்த அனைத்து தேவைகளும் kelakkiyar siddhar பூர்த்தி செய்து கொடுப்பார். ஆனா நீங்க ஏமாந்துராம இருக்கணும். இதுக்கு வந்து காரணம் பேராசை. அந்த மாதிரி பேராசை பிடித்தவர்களுக்கு கேளக்கியர் இல்லை, எந்த கடவுளுமே உதவி செய்ய மாட்டான். நீங்க பேராசை பண்ணக்கூடாது, எம்எல்எம் பிசினஸ் செய்யக்கூடாது, உண்மைக்கு புறம்பான எந்த விஷயங்களையும் பணத்தை நீங்க ஈடுபடுத்தக்கூடாது. அதுதான் சூதாட்டம். சூதாட்டம்ங்கிறது உண்மைக்கு புறம்பான விஷயம். அந்த விஷயங்கள்ல ஈடுபட்டு அங்க பணத்தை தொலைச்சிட்டு அதை கேளக்கியர் மீட்டு கொடுப்பாரானா மீட்டு கொடுக்க மாட்டார். ஸோ இந்த மாதிரி தவறான விஷயங்களுக்கு கேளக்கியர் மந்திரத்தை உபயோகமும் படுத்தாதீங்க. நீங்க கேளக்கியர் மந்திரம் சொன்னாலே போதும். கேளக்கியர் மந்திரம் சொல்லி குழந்தை பிறந்தவங்க நிறைய பேர் கேளக்கியர்னு ஒரு குழந்தைக்கு பேர் வச்சிருக்காங்க. நான் வைக்கலான் இருந்தேன், எனக்கு அடுத்த குழந்தை பிறந்தா கேளக்கியர்னு வைக்கலான் இருந்தேன், எனக்கு முன்னாடியே வச்சுட்டாங்க. இன்னொருத்தர் வந்து கேளக்கீஸ்வரன் அப்படின்னு பேர் வச்சிருக்கிறார். நானே புது பேர் இந்த உலகத்துக்கு கொடுத்திருக்கேன், எனக்கே ஒரு புது பேர் ஒருத்தர் கொடுத்திருக்கார். அப்புறம் கேளக்கியன் மகிழன் அப்படின்னு இன்னொருத்தர் பேர் வச்சிருக்கிறார். எனக்கு ஆச்சரியமா இருக்கு, எனக்கு புதுமையா இருக்கு, எனக்கு மகிழ்ச்சியா இருக்கு இந்த மாதிரி எல்லாம் பேர் பேரை கேட்க கேட்கும் போது. அது ஆண் குழந்தைகளுக்கெல்லாம் கேளக்கியருடைய பேரை சூட்டும் போது எனக்கு என்னன்னா, இதெல்லாம் என் வாழ்நாள்ல நானே பார்க்கக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைச்சிச்சு இல்லையா, அது எனக்கு நான் மிகப்பெரிய பாக்கியமா நினைக்கிறேன். திருமணம் ஆனவர்கள் உண்டு. பத்திரிகையில kelakkiyar siddhar துணை அப்படின்னு போட்டிருக்காங்க. இந்த மந்திரம் சொல்லி யாருக்கெல்லாம் கல்யாணம் நடந்துச்சு அவங்க எல்லாரும் kelakkiyar siddhar துணைன்னு பத்திரிகையில போட்டிருக்காங்க. அந்த மாதிரி நூற்றுக்கணக்கான பத்திரிகைகளை நானே என்னோட ஃபேஸ்புக் வலைதளங்கள்ல பகிர்ந்திருக்கேன். பிளக்ஸ் கடை ஓபன் பண்ணும்போது இன்னைக்கு kelakkiyar siddhar சொல்லி புது பிசினஸ் ஸ்டார்ட் பண்றவங்க எல்லாருமே kelakkiyar siddhar துணை அப்படின்னு போடுறாங்க. புதுசா வண்டி வாங்குறவங்க kelakkiyar siddhar துணை அப்படிங்கிறாங்க. புதுசா விசிட்டிங் கார்டு அடிக்கிறோம் அப்படின்னா அதுல kelakkiyar siddhar துணை அப்படின்னு போடுறாங்க. இதை பாக்குறப்ப எனக்கு ஆச்சரியமா இருக்கு. அப்ப பாருங்க எவ்வளவு ஸ்பீடா இந்த உலகத்துல அவர் வியாபித்து இருக்கிறாருன்னு. எல்லா இடங்களிலும் kelakkiyar siddhar துணை இடம் பெற்றுக்கொண்டே இருக்குது. இரண்டாவது நம்ம ஸ்டேட்ல மட்டும் இல்ல, ஆந்திரால, பெங்களூர்ல, மகாராஷ்டிரால, வெளிநாடுகள்ல kelakkiyar siddhar துணைன்னு ஒருத்தர் பெரிய ட்ரக் கம்பெனி வச்சிருக்கிறார் மலேசியால. அவரு பார்த்தா kelakkiyar siddhar துணைன்னு தமிழ் எழுதியிருக்கிறார். எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. ஹிந்தியில ஒருத்தர் வந்து இதையே kelakkiyar siddhar துணைன்னு ஹிந்தியில எழுதியிருந்தார்.
எனக்கு அப்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அப்ப பாருங்க, குழந்தை பேரு, திருமணம், வியாதிகள், இதெல்லாம் குணமாகணும்னாலும் ஒரே மந்திரம் ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. இந்த மந்திரத்தை சொல்லும் போது இதுவே உங்களுக்கு போதுமானதா இருக்கிறது.